Welcome friends. அன்னைக்கு சரியா ஏப்ரல் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உத்தரப்பிரதேசத்தில் இருக்க கான்பூர் மாவட்டத்தில் இருக்க லக்கிம்பூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்க கரோசா அப்படிங்கிற ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் நாற்பத்தஞ்சு வயதான தினேஷ் அப்படிங்கிற ஒரு நபர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவருடைய மனைவி பெயர் பூனம். அவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயது ஆகுது. தினேஷ் பக்கத்தில் இருக்க ஒரு கிராமத்தில் லாரி டிரைவராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது சரியா ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி திடீர்னு தினேஷ் இறந்து போயிடுறாங்க. இறந்து போன தினேஷோட உடல் அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ஒரு குளத்துல கண்டெடுத்திருக்காங்க. இதை அந்த கிராமத்துவாசிகள் பார்த்துட்டு உடனடியா போலீஸ்க்கும் தகவல் கொடுக்குறாங்க. உடனடியா போலீஸும் அந்த கிரைம் ஸ்பாட்டுக்கு வராங்க. இறந்து போன சடலத்துல கை கால்களை தனியா வெட்டி எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம உடல்கள்ல பல்வேறு காயங்கள் இருந்திருக்கு. போலீஸ் அந்த உடலை குளத்துல இருந்து மீட்டு உடனடியா அட்டாப்சிக்காக அனுப்பி வச்சிடுறாங்க. இறந்து போனவரோட முகம் சிதையாம தான் இருந்திருக்கு. இதனால இறந்த நபர் யாரு அப்படிங்கிறது அங்க இருக்கிற எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. அந்த கிராமத்துல இருக்க எல்லாத்திட்டையும் விசாரிக்கும் போது இறந்து போனவர் நாற்பத்தஞ்சு வயதான தினேஷ் தான் அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. தினேஷ் இறந்த விதத்தை பார்க்கும்போது கண்டிப்பா இது ஒரு கொலையா தான் இருக்கும். அதுவும் அவரை கொலை பண்ணிட்டு அவரோட கை கால்களை வெட்டிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த குளத்துல வந்து வீசியிருக்காங்க அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. தினேஷை எதுக்காக இந்த அளவுக்கு கொடூரமான முறையில கொலை பண்ணணும், அவங்கள கொலை பண்ணது யாரு அப்படிங்கிறத போலீஸ் கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். லாரி ஓட்டுநரான தினேஷை கொலை பண்ணது அவரோட கூட பிறந்த தம்பியும் தினேஷோட மனைவியும் தான். இது போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. இது தினேஷோட பாடி கிடைச்சு ஆறு மாசத்துக்கு அப்புறம் தான் இந்த உண்மையே வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. உண்மையிலேயே இந்த கேஸ்ல என்னதான் நடந்துச்சு, போலீஸ் அவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர் மாவட்டத்தில் லக்கிம்பூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்க கரோசா கிராமத்தை சேர்ந்தவர் தான் நாற்பத்தஞ்சு வயதான தினேஷ். தினேஷ் வந்து பக்கத்து கிராமத்தில் லாரி ஓட்டுநராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. தினேஷோட மனைவி பேர் பூனம் குடியா. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இந்த தம்பதிகளுக்கு குழந்தைகள் இல்லை. இருந்தாலும் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. லவ் மேரேஜ் அப்படிங்கிறதுனால ரெண்டு பேருமே பாசமா சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது தான் தினேஷ் கூட பிறந்தவங்க ரெண்டு பேரு, மனோஜ், மாயானந்த் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தம்பிகள் தினேஷ்க்கு இருக்காங்க. அதுல மனோஜ் அவங்க அம்மா அப்பா கூட இல்லாம தினேஷ்க்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தினேஷ் வீட்லயே தங்கி படிக்க ஆரம்பிக்கிறாங்க. தினேஷ் அவர்களோட குடும்பத்தை பொறுத்தவரையும் மூணே பேர் தான். நாற்பத்தஞ்சு வயசான தினேஷ், முப்பத்தஞ்சு வயசான அவங்களுடைய மனைவி பூனம். தினேஷோட ஃபேமிலியில தினேஷோட தம்பி மனோஜும் தங்கி இருந்தாரு. இவங்க மூணு பேர் மட்டும்தான் இந்த ஃபேமிலியில இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது தான் தினேஷ் கொல்லப்பட்டிருக்காங்க. கூடவே தினேஷோட அக்கம் பக்கத்து வீட்டில் விசாரிக்கும் போது பூனத்துக்கும் மனோஜுக்கும் ஒரு தவறான ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. இந்த தவறான உறவுனால தான் இந்த கொலையே நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதற்கட்டமாக போலீஸ் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தினேஷ்க்கு இன்னொரு தம்பி இருக்காங்க. அவருடைய பெயர் மாயானந்த். அவர்கிட்ட போய் விசாரணை பண்றாங்க. அவரை விசாரணை பண்ணும்போது தன்னோட தம்பி மேலதான் எனக்கு டவுட்டா இருக்குன்னு சொல்லிட்டு அவரும் சொல்லியிருக்காங்க. அதுவும் மாயானந்த் மனோஜ் மேலதான் டவுட்டா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் மேல கம்ப்ளைண்டே பண்ணிடுறாங்க. இதை கேட்ட போலீஸ் தினேஷ் இறந்ததுக்கு கண்டிப்பா மனோஜும் தினேஷோட மனைவியும் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போறாங்க. அப்படி தினேஷோட வீட்டுக்கு போகும்போது அந்த வீடு பூட்டு போட்டிருக்கு. ரெண்டு பேரும் தினேஷோட உடல் கிடைச்சிருச்சு, போலீஸ் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சோடனே அந்த வீட்டுல இருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. இதன் மூலம் போலீஸ் கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க, இந்த கொலையை இவங்க தான் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க.
இப்படி போலீஸ் விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போது அவங்கள எல்லா இடத்துலையுமே தேடுறாங்க. எங்க தேடியுமே ரெண்டு பேருமே எங்க போனாங்க அப்படிங்கிறதே போலீஸ்க்கு தெரியல. அந்த டைம்ல அட்டாப்சி ரிப்போர்ட்டும் வந்திருக்கு. அட்டாப்சி ரிப்போர்ட்ல அவங்கள கட்டையாலேயே அடிச்சு கொன்றிருக்காங்க. தினேஷை கட்டையால முதல்ல அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கத்தியால பல தடவை குத்திருக்காங்க. அதுக்கப்புறம் கை கால்களை வெட்டினதுக்கு அப்புறம் தான் அவரோட உடலை குளத்துல தூக்கி வீசியிருக்காங்க. இது அட்டாப்சி ரிப்போர்ட்ல தெளிவா வந்திருக்கு. குளத்துல தூக்கி போடுறதுக்கு முன்னாடியே தினேஷ் இறந்துட்டாரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதனால தினேஷை வீட்டில் வச்சு தான் கொலை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் யோசனை பண்ணாங்க. அதுக்கப்புறம் தினேஷ் தங்கியிருந்த வீட்டை உடைச்சிட்டு போலீஸ் உள்ள போறாங்க. உள்ள போய் பார்க்கும்போது வீடு ஃபுல்லாவே ரத்த கரையா இருந்திருக்கு. இதன் மூலம் தினேஷை இங்க வச்சு தான் கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் போலீஸ் அந்த கிராமத்தையே சல்லடை போட்டு தேடுறாங்க. இருந்தாலும் பூனம், மனோஜ் ரெண்டு பேரும் எங்க போனாங்க அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்த மாயானந்தோட வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் பூனம், மனோஜ் ரெண்டு பேர்த்தோட மொபைல் நம்பரை வாங்குறாங்க. இந்த மொபைல் நம்பரை ட்ராக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாசமா ட்ராக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் அவங்க ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்கு. இருந்தாலும் போலீஸ் விடாம இந்த செல்போன் சிக்னலை ட்ராக் பண்ணிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் சரியா நவம்பர் பத்தாம் தேதி இந்த ஃபோன் வந்து ஆக்டிவேட் ஆயிருக்கு. அதாவது ஃபோனை ஆன் பண்ணி ஒருத்தர்கிட்ட பேசியிருக்காங்க. அதுவும் இந்த செல்போன் சிக்னல் மத்திய பிரதேசத்துல காமிச்சிருக்கு. மத்திய பிரதேசத்துல இருக்க திரேந்திர சாஸ்திரி அப்படிங்கிற ஒரு ஆசிரமத்தை காட்டியிருக்கு. அங்கிருந்து தான் இந்த ஃபோன் போயிருக்கு. இதன் மூலயமா பூனம், மனோஜ் ரெண்டு பேரும் அங்கதான் பதுங்கி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் உடனடியாக அங்க போறாங்க. உடனடியாக யூபி போலீஸ் மத்திய பிரதேசத்துக்கு போறாங்க. அங்க போய் அங்க இருக்கிற திரேந்திர சாஸ்திரி ஆசிரமத்துக்கு போறாங்க. அங்க போய் பார்க்கும்போது தான் பூனம், மனோஜ் ரெண்டு பேரும் அங்க வேலைக்கு சேர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ரெண்டு பேரும் இங்க இருந்து தப்பிச்சு போய் அங்க வாலண்டியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு ஆசிரமத்துல வேலை செஞ்சோம் அப்படின்னா போலீஸ் கண்டிப்பா நம்மள கண்டுபிடிக்க முடியாது. கூடவே இந்த ஆசிரமத்துல வேலை செஞ்சோம்னா நமக்கு சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்க வேலைக்கு சேர்ந்திருக்காங்க. இதெல்லாம் தெரிய வந்ததுக்கு அப்புறம் அன்னைக்கு நைட்டே அந்த ஆசிரமத்துல வச்சு பூனம், மனோஜ் ரெண்டு பேர்த்தையுமே கைது பண்றாங்க. கைது பண்ணி மத்திய பிரதேசத்துல இருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. அங்கேருந்து யூபி போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்து அவங்களோட ஸ்டைல விசாரணை பண்றாங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது முதல்ல மனோஜ் கிட்ட விசாரணை பண்றாங்க. ரெண்டு பேர்த்தையும் தனித்தனியா உட்கார வச்சு விசாரணை பண்ணும்போது முதல்ல மனோஜ் கிட்ட விசாரணை பண்றாங்க. மனோஜ் கிட்ட எதுக்காக உங்க அண்ணனை நீங்களே கொலை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கு மனோஜ், என்னோட அண்ணனை நான் தான் கொலை பண்ணேன், பூனத்துக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவங்கள விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சரி, நீங்க கொலை பண்ணல, எதுக்காக மத்திய பிரதேசம் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்டிருக்காங்க. அப்ப மனோஜ் புதுசா ஒரு கதையை சொல்லியிருக்காங்க. அதாவது தன்னோட அண்ணன் மனைவிக்கு பேய் பிடிச்சிருச்சு, அதாவது பூனம் குடியாக்கு பேய் பிடிச்சிருச்சு, அதை சரி பண்றதுக்காக தான் எங்க அண்ணியை கூட்டிட்டு அந்த ஆசிரமத்துக்கே நான் போனேன். மற்றபடி இந்த கொலைக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எங்க அண்ணனை நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒத்துக்கிறாங்க. மனோஜோட ஸ்டேட்மெண்ட் ஃபுல்லாவே பூனத்தை காப்பாத்துற மாதிரியே தான் இருக்கு. இதனால போலீஸ் பூனம் குடியாவை தனியாக உட்கார வச்சு விசாரணை பண்றாங்க. அப்பதான் உண்மையிலேயே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற மொத்த விஷயமும் வெளியே வந்திருக்கு. பூனம் நடந்த மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட கன்ஃபஸ் பண்றாங்க. பூனம் போலீஸ்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். பூனம் தினேஷும் காதலிச்சு தான் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணம் ஆனதுக்கப்புறம் இந்த தம்பதிகள் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.
குழந்தைகள் இல்லைனாலும் இவங்க வாழ்க்கையில எந்தவித பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா தான் போயிட்டு இருந்திருக்கு. தினேஷ் லாரி ஓட்டுநர் அப்படிங்கிறதுனால அடிக்கடி வீட்டில் இருக்க மாட்டாங்க. அதிகமான வேலை அவருக்கு வெளியில தான் இருக்கும். அதிகமாக அவர் வெளியில தான் இருப்பாங்க. வீட்டில் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. அப்போ அதே வீட்டில் தங்கி இருக்க தினேஷோட தம்பியான மனோஜ் மேலே இவங்களுக்கு ஆசை ஏற்படுது. மனோஜ் தான் அந்த வீட்டில் தேவையான எல்லா உதவிகளையுமே அவங்க அன்னிக்கு பண்ணியிருக்காங்க. அதாவது பூனம் குடியாவுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே மனோஜ் தான் பண்ணியிருக்காங்க. கணவர் காலையில் லாரி ஓட்டுறதுக்காக போனார் அப்படின்னா இரவுல தான் திரும்புவாங்க. அது வரைக்கும் வீட்டில் பூனத்துக்கு தேவையான எல்லா உதவிகளையும் மனோஜ் தான் பண்ணியிருக்காங்க. இப்படி இந்த வீட்டில் இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் அதிகமாக ஒன்றா இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு தவறான உறவு ஏற்படுது. பூனம் தினேஷை காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருந்தாலும் மனோஜ் மேலே ஆசைப்படுறாங்க. இது மனோஜுக்கும் தெரிய வருது. அவரும் அவங்க அண்ணி மேலே ஆசைப்படுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அதே வீட்டில் ஒன்றா உறவு வச்சுக்கிறாங்க. அடிக்கடி உறவு வச்சுக்கிறாங்க. இது ஒரு கட்டத்தில் தினேஷ்க்கு தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த கிராமத்தில் மனோஜ், பூனம் குடியா ரெண்டு பேரும் பைக் எடுத்துட்டு சுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. கணவர் லாரி ஓட்ட போனதுக்கப்புறம் நிறைய இடங்களுக்கு போயிருக்காங்க. இந்த விஷயம் எல்லாமே அக்கம் பக்கத்து வீட்டாருக்கு தெரிஞ்சிருச்சு. அதை அப்படியே தினேஷ் கிட்ட சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் தினேஷ்கே அவங்க மனைவி மேலே ஒரு டவுட் வருது. வீட்டுக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் நடந்துக்கிறத பார்த்தா கண்டிப்பாக இவங்களுக்குள்ள ஒரு அஃபேர் இருக்கு அப்படிங்கிறது தினேஷ்க்கு தெரிய வந்திருக்கு. கூடவே இவங்க ரெண்டு பேரும் ஒரு டைம் ஒன்றா இருக்கிறத தினேஷ் நேரில் பார்த்துடுறாங்க. இருந்தாலும் தினேஷ் கோவப்படலை. மனோஜ் வந்து நம்ம தம்பி தான், அவனுக்கு நல்லபடியாக எடுத்து சொல்லுவோம்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை எடுத்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் தவறான உறவுல இருந்து வெளியே வரவே இல்லை. அதுக்கப்புறம் தினேஷ் இவங்க ரெண்டு பேர்த்தையும் திட்ட ஆரம்பிக்கிறாரு. கூடவே மனோஜை இனிமேல் நீ இந்த வீட்டிலேயே இருக்க வேண்டாம், நீ அம்மா அப்பாவோடய போய் இருன்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பயங்கரமாக மிரட்ட ஆரம்பிச்சிருக்காரு தினேஷ். இதனால இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தினேஷை கொலை பண்ணிடலாம், நம்மளோட கள்ளக்காதலுக்கு இவர் இடையூறாக இருக்காங்க, அதனால இவரை கொலை பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம சந்தோஷமா இருக்கலாம், அதனால தன்னோட கணவரை கொலை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பூனம் குடியா ஒரு முடிவுக்கு வராங்க. அதுக்கப்புறம் தான் ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அவரை கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு எப்பவும் போல லாரி ஓட்டிட்டு டயர்டாக வீட்டுக்கு வந்திருக்காரு தினேஷ். அவர் வீட்டுக்குள்ளே வந்தோன்னே அவர் பார்த்த காட்சி ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்துச்சு. வீட்டுக்குள்ளே பூனம் குடியாவும் தினேஷோட தம்பியான மனோஜும் ஒன்றா இருக்காங்க. ரெண்டு பேரும் உறவு வச்சுட்டு இருக்காங்க. இதை நேரடியாக பார்த்துடுறாரு தினேஷ். நான் இவ்வளோ சொல்லியும் நீங்கள் ரெண்டு பேரும் திருந்தலையா அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்துல ரெண்டு பேர்த்தையும் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. பயங்கரமாக போட்டு அடிக்கிறாரு. தன்னோட தம்பி மனோஜையும் போட்டு அடிக்கிறாங்க. அந்த டைம்ல மனோஜ் கிச்சன்ல இருக்க ஒரு கத்தி எடுத்து தன்னோட அண்ணனையும் அடிச்சிருக்காரு. கூடவே பூனம் பக்கத்துல இருக்க ஒரு கட்டையை எடுத்து அவங்கள சரமாரியா அடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் திரும்ப திரும்ப அடிக்கவே அவர்னால சமாளிக்க முடியல, தினேஷ்னால சமாளிக்க முடியல. அந்த டைம்ல மனோஜ் ஒரு கத்தி எடுத்து தன்னோட அண்ணனை குத்தி இருக்காங்க. சரமாரியா குத்தி இருக்காரு. இதுல தினேஷ் அதே இடத்துல துடி துடிச்சு தன்னோட உயிரை விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அவரோட கை கால்களை மட்டும் துண்டா வெட்டுறாங்க. வெட்டி அவரோட உடலை பக்கத்துல இருக்க ஒரு குளத்துல வீசிடுறாங்க. இதுக்கப்புறம் உடல் மிதந்து வந்துச்சுன்னா நம்ம மாட்டிக்குவோம், அதனால இங்க இருக்கிறது சேஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சு போயிடுறாங்க. மத்திய பிரதேசத்துல இருக்க ஒரு ஆசிரமத்துல போய் ரெண்டு பேரும் தங்க ஆரம்பிக்கிறாங்க. பகல்ல ஒரு ஹோட்டல்ல ரெண்டு பேரும் வேலை பார்க்குறாங்க. இரவுல அந்த ஆசிரமத்துல வந்து தங்கிக்குவாங்க. இரவுல அந்த ஆசிரமத்துல தங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. பகல்ல ஹோட்டல்லையும் இரவுல ஆசிரமத்திலையும் தங்கியிருக்காங்க. இப்படியே தான் ஆறு மாசம் ஓட்டிகிட்டு இருந்திருக்காங்க. அந்த மாதிரி டைம்ல தான் பூனம் அங்க இருக்கிற அவங்க சொந்தக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஆனா போலீஸ் நம்மளோட நம்பரை ட்ராக் பண்றாங்க அப்படிங்கிறது பூனத்துக்கு தெரியல.
இதை வச்சு போலீஸ் அந்த ஆசிரமத்திலே வச்சு ரெண்டு பேர்த்தையும் கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி இவங்க ரெண்டு பேர்த்தையும் விசாரிக்கும் போது தான் இந்த கொலையை ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த விஷயத்தை தான் பூனம் குடியா போலீஸ்கிட்ட கன்ஃபஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மனோஜ் மேலே ஏற்கனவே ரெண்டு வழக்குகள் இருக்குது. போலீஸ் ஸ்டேஷனில் ஏற்கனவே ரெண்டு குற்ற வழக்குகள் இருக்குது அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. தன்னோட சொந்த அண்ணன் மனைவி கூடவே உறவு வச்சுட்டு தன்னோட அண்ணனையே கொடூரமாக கொலை பண்ணியிருக்காரு மனோஜ். கூடவே பூனம் குடியாவும் இதுக்கு உடந்தையாக இருந்திருக்காங்க. அவங்களும் மனோஜும் சேர்ந்து தான் தினேஷை கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு கேஸை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.